ஓஷோ வந்து காமத்தை பற்றி நிறைய பேசியிருக்காரு. அவர் காமத்தை எப்படி வந்துட்டு கையாள சொல்கிறார். காமனே விஜித்தோ பிரம்மா, காமனே விஜித்தோ ஹர, காமனே விஜித்தோ விஷ்ணு, சக்கர நிர்ஜித அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காமத்தை வென்றோர்கள் யார் அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடிய இது. காமத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கே காமம் அந்த மாதிரி இருக்கும்போது காமத்தை வந்துட்டு எரிச்சிடுறாரு. காமத்தை நெற்றி கண்ணால் வந்துட்டு எரிக்கிறார். இது அவர் மட்டும்தான் காமத்தை வந்துட்டு எரிக்கக்கூடியவராக இருக்கார். அப்போ மன்மதன், அப்போ காமன், இப்போ பார்த்திங்கன்னா காமதகனம் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. இப்போ மன்மதன்லாம் வந்துட்டு எரிக்கிறதை வந்துட்டு கிராமப்புறங்களில் வழக்கமாக வந்துட்டு கொண்டு வருவாங்க. பார்த்திங்கன்னா சித்திரை மாதங்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மன்மதனை வந்துட்டு ஒரு கூம்பு மாதிரி நட்டு வச்சுட்டு அதை வந்துட்டு எரிக்கும்போது அதில் உப்பு இதெல்லாம் வந்துட்டு போட்டு எரிப்பாங்க. அது காமத்தை வந்துட்டு எப்படி வந்துட்டு எதிர்த்து எரித்து வந்துட்டு இதுங்கிறது. ஏன்னா காமத்திலிருந்து தான் நம்ம வந்துட்டு கடந்து செல்லக்கூடிய விஷயமா வந்துட்டு இறைநிலையை அடைவதற்கு வந்துட்டு காமத்தை கடந்து செல்வது எப்படி அப்படின்னு சொன்னால், இதில் வந்து திருமூலரில் வந்துட்டு நம்ம திருமந்திரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா யோக முறைகள்லாம் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. பரியந்த யோகம் அப்படின்னு அந்த யோக சாஸ்திர முறைகள் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. இது அதிவீரராம பாண்டியன் வந்துட்டு எழுதிய கொக்கோக முறைகள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நம்ம பெண்களோடு எப்படி வந்துட்டு அந்த இல்லற இன்பத்தில் வந்துட்டு ஈடுபட வேண்டும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. கருவாய் எருவாய் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. எந்த நாட்களில் வந்துட்டு நம்ம வந்துட்டு காமத்தில் வந்துட்டு ஈடுபடணும். அதுக்கப்புறம் மானுட ரகசிய சாஸ்திரங்கள்லாம் வந்துட்டு இருக்கும். அந்த மானுட ரகசிய சாஸ்திரத்தில் வந்துட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆணுக்கு ஒரு பெண் எப்படி வந்துட்டு அவர் இல்லத்தரசி எப்படி வந்துட்டு அமைய வேண்டும், அங்கே அந்த உடலில் இருக்கக்கூடிய அங்க அவலட்சணங்கள்லாம் எப்படி வந்துட்டு இருக்கணும், முடி எப்படி இருக்கணும், கண்கள் எப்படி வந்துட்டு இருக்கணும், இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சொல்லக்கூடியதான் நம்ம காமசாஸ்திரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா. இதில் ஆதிசங்கரர் மகான் கூட வந்துட்டு காமசாஸ்திரம் வந்துட்டு எழுதியிருக்காரு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த காமத்தை வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு கையாளக்கூடிய விஷயமாக இருக்குது. இப்போது வளர்ப்பிறை தேய்பிறை அப்படிலாம் வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வளர்ப்பிறையில் வந்துட்டு நிலா வந்துட்டு பார்த்திங்கன்னா தேய்பிறையிலேருந்து வளர்ப்பிறையில் இப்போ பிரதமை இதெல்லாம் வந்துட்டு சொல்கிறாங்களே சஷ்டி, இந்த மாதிரி இதுலலாம் நிலாவை வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நிலாவில் வந்துட்டு எங்கெங்கே வந்துட்டு இருக்கோ அது மாதிரி ஒரு உணர்வுகள் வந்துட்டு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த உணர்வுகள் வந்துட்டு தோன்றும். இதுதான் வளர்ப்பிறை தேய்பிறையாக வந்துட்டு வச்சுருக்காங்க. அந்த நிலாவை பார்த்து வந்துட்டு நாம் வந்துட்டு எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ முழு நிலவாக இருந்தால் அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் வந்துட்டு எங்கே அந்த காமம் வந்துட்டு உதயமாகுது, அது எங்கே வந்துட்டு அந்த காமத்தை தீண்டி இது கலவியில் ஈடுபட்டால் எப்படி வந்துட்டு அங்கே சுகபோக நிலையை, பேரின்ப நிலையை அடைய முடியும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்துட்டு கொடுத்து தான் வந்துட்டு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் போகர் பெருமான்லாம் வந்துட்டு நிறைய காமத்தை பற்றியும் வந்துட்டு நிறைய சொல்கிறாரு. நம்ம கோரக்கர் வந்துட்டு சந்திர ரேகையில் வந்துட்டு காமத்தில் நீங்கள் ஈடுபடுவதற்கு முன்பாக வந்துட்டு பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா வாசியில் வந்துட்டு மூச்சை வந்துட்டு இழுத்து ஓம் சிவைய வசி அப்படின்ற விதமாக 108 முறை வந்துட்டு செய்த பிறகு நீங்கள் காமத்தில் ஈடுபடும் போது வந்துட்டு விந்து முந்துதல் அப்படின்ற ஒரு விஷயமும், விந்து வந்துட்டு விரய சக்தி, விந்து வந்துட்டு வீணாகாமல் இருக்கும், அதை வந்து நம்ம உடலில் எப்படி சக்தியாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம சந்திர ரேகையில் ஒவ்வொரு சித்தர்களும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. திருமூலர் நமக்கு வந்துட்டு திருமந்திரத்தை வந்து நீங்கள் வந்துட்டு அவசியமாக வந்துட்டு திருமந்திரம் வந்துட்டு படிக்கணும். திருமந்திரத்தில் வந்துட்டு படிக்கணும். காமசாஸ்திரங்கள்லாம் வந்துட்டு படிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதாவது விக்டோரியா மகாராணி அவங்க காலங்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய பாதுகாப்பாக வந்துட்டு உடை வந்துட்டு கொடுத்துருப்பாங்களாம். அதாவது காமத்தை தூண்டாத வண்ணமான உடைகள் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா தரையை கூட்டிக்கிட்டு வந்துட்டு போகக்கூடியது. ஏன் அப்படின்னா ஒரு ஆண் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவனுடைய கடை கண்களால் அந்த பெண்ணின் கால் கட்டை விரலை கூட பார்த்து விடக்கூடாதான், சுண்டு விரல் கட்டை விரலை கூட பார்த்து விடக்கூடாது அப்படி என்பதில் வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு பாதுகாப்புக்கு வந்துட்டு முக்கியத்துவம் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் இங்கே ஆண் இல்லை என்றால் இங்கே வந்துட்டு பெண் இல்லை. ஏனென்றால் இந்த நான் சொல்கிற மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்தில் வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம இது ரெண்டும் வந்துட்டு ஒன்றாக இருக்கும். ஒரு ஆண் அப்படிங்கிறவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த காமத்தை வந்துட்டு தனக்குள்ளேயே வந்துட்டு மாற்றிக்கொள்ள முடியும், அந்த நிலையை வந்துட்டு அடைந்து விட முடியும். பேரின்ப நிலையை வந்துட்டு அந்த சிற்றின்ப நிலையிலிருந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா பேரின்ப நிலையில் வந்துட்டு அடைந்து விட முடியும் அப்படின்னு வந்துட்டு பத்ரகிரியார்லாம் வந்துட்டு சொல்கிறாரு. பத்ரகிரியார் பாடல்கள்லாம் ஞானப்புலம்பல் அந்த மாதிரி பத்ரகிரியாருடைய பாடல்கள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே அதில் காமத்திலிருந்து எப்படி வந்துட்டு மீள்வது அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நமக்கு தெள்ள தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா காமத்திலிருந்து தான் வந்துட்டு போதி தர்மர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஞான நிலையில அடைஞ்சார் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கும். வந்துட்டு பார்த்திங்கன்னா காமத்திலிருந்து, அதுவும் புத்த தந்திரா சிவதந்திரா அப்படின்ற தந்திரா விஷயங்கள்ல இருக்கக்கூடியது புத்த தந்திராவிலேருந்து போதி தர்மர் வந்து ஞான நிலையை அடைந்தார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நமக்கு வந்துட்டு கூறப்பட்டிருக்கிறது. வரலாற்று சான்று இன்னைக்கு நூல்களில் வரலாற்று இதில் வந்துட்டு இருக்கும். கோவில் சிற்பங்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா காமத்தை எப்படி வந்துட்டு கையாளக்கூடிய விஷயங்கள்லாம் கோவில் சிற்பங்களில் இன்றைக்கி எல்லாமே வந்துட்டு இருக்கும். அப்புறம் காமாக்கிய கோவில்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அனைத்து விஷயங்களும் வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி இயற்கையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இயற்கை இந்த தாவர மூலிகை வர்க்கங்களில் கூட ஆண் பெண் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்துட்டு இருக்கும். ஒரே மாதிரியான மூலிகைகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே மாதிரியான மூலிகைகள்லாம் வந்துட்டு 9 7 விதமாக வந்துட்டு இருக்கும். ஒரே போல் மூலிகைகள் 7 விதமாக வந்துட்டு இருக்கும். இந்த காமம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்படி, இந்த காமம் எப்படி வருது நமக்கு வந்துட்டு, இந்த காம எண்ணம் எப்படி வந்துட்டு உருவாகுது அப்படின்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா, அதாவது சொல்கிறாங்க, அன்னம் அப்படின்னா சாப்பாடு, அன்னத்திலிருந்து ரசம் தோன்றி, ரசத்திலிருந்து உதிரம் தோன்றி, உதிரத்திலிருந்து மாம்சம் தோன்றி, மாம்சத்திலிருந்து மேதை தோன்றி, மேதையிலிருந்து அஸ்தி தோன்றி, அஸ்தியிலிருந்து என்ன வந்துட்டு தோன்றுன்னு பார்த்தீங்கன்னா மஜ்ஜை, மஜ்ஜை தோன்றி, மஜ்ஜையில் இருந்து சுக்லம், சுக்லம் அப்படின்னா தமிழ் அழகாக சொல்கிறாங்க, இனப்பெருக்க திரவம். சுக்லம் அப்படின்னா விந்து, விந்து வந்துட்டு தோன்றுது. பெண்களுக்கு வந்துட்டு ஸ்ரோனிதம் அப்படின்னு வந்துட்டு தோன்றக்கூடியதாகுது. இங்கே தான் இதை தான் முக்கியமாக வந்துட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எங்கே ஒரு எண்ணம், அந்த காம எண்ணம் எங்கே நம்ம உணவுகளை எடுத்துக்கிறோம், சப்த தாதுக்களாக வந்துட்டு நம்ம உடல் வந்துட்டு பிரிக்குது. அந்த 7 நாள் எடுத்துக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்துட்டு பிரித்து அதை சுக்லமாக வந்துட்டு மாற்றி நமக்கு வந்துட்டு இது எல்லாமே வந்து அறிவியலும் வந்துட்டு இது எல்லாமே ஒத்துக்குது, அறிவியல் ஒத்துக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அறிவியலில் வந்துட்டு, அது வந்துட்டு ஒரு கழிவு நீக்கமான பொருள் அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயமா வந்துட்டு இருக்கு. ஆனால் அது கழிவு நீக்கம், கழிவான ஒரு பொருளாக வந்துட்டு, ஏன்னா ஆத்மஜாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு உயிரை வந்துட்டு உருவாக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது நம்மளுடைய இது சுக்கிலம். அதனால் அது எப்படி வந்துட்டு கழிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இது வந்துட்டு இல்லை அப்படின்னு நம் சித்தர்கள் நூல்லையும் வந்துட்டு நமக்கு இருக்கக்கூடிய காமசாஸ்திர நூல்கள் எல்லாமே இப்படி வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பெண்களை வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் தவறான கண்ணோட்டத்தில் வந்துட்டு பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்க அந்த திலகம்லாம் வச்சுருக்கும் போது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கண்ணோட்டம், அந்த தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு தெரிஞ்சிட முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க, தெரிஞ்சிடும். அதுக்காக தான் அந்த காலில் மெட்டி எழிறது, கழுத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த தாலி வந்துட்டு போடுறது வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுதான் காமத்தை அந்த நெஞ்சு குழியில் வந்துட்டு படும்படியாக வந்துட்டு போடுறது, மஞ்சள் பூசி வந்துட்டு குளிக்க சொல்கிறது, வாசனை திரவியங்கள் நம்ம நலுங்கு வைக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு புதுமண தம்பதிகளுக்கு வந்துட்டு நலுங்கு வைப்பாங்க. அந்த நலுங்கு வைக்கும்போது அவங்க இடைபிரியாமல் இருக்கணும், அவங்க 2 பேரும் வந்து கடைசி காலம் வரையாமல் இணை பிரியாமல் இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நலுங்குலெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மூலிகைகள், வசிய குளிய பொடிகள், மூலிகைகள்லாம் வந்துட்டு இதுன்னு அந்த ஒரு வாரம் நலுங்கு வச்சு அந்த குளிக்க வைப்பாங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திருமணம் வந்துட்டு இதும்பாங்க. அவங்க இல்லற இன்பத்தில் வந்துட்டு ஈடுபட்டு அவங்க வந்துட்டு அந்த இல்லறத்தை வந்து நல்லறமாக மாற்றி கொண்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரியான நம்ம பழமையான விஷயங்கள்லேருந்து நம்ம பகவான் வந்துட்டு ஓஷோ எப்படி வந்துட்டு இந்த காமத்தை வந்துட்டு கையாள சொல்கிறாரு அப்படின்னு வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா, அவர் வந்துட்டு சொல்கிறாரு வந்துட்டு பார்த்திங்கன்னா, அதாவது காமம் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா, உன்னுடைய சந்தோஷத்துக்காக உன்னுடைய மகிழ்ச்சிக்காக வேறொருவரை நீ சார்ந்திருந்தால் அதுதான் காமம். எவ்வளோ அழகான ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்கிறான்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா காமத்தை வந்துட்டு அனுபவிக்க சொல்லலை, அடக்க சொல்லலை, அதை கடக்கத்தான் வந்துட்டு சொல்லுது. அதுதான் பகவான் வந்துட்டு அப்படி காமத்தை நீங்கள் அடக்குனா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் மனநோய் ஏற்பட்டு போயிடும். சிலர் வந்துட்டு சொல்லுவாங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா, நீங்கள் 48 நாள் வந்துட்டு காமத்தை அடக்கி நீங்கள் பயிற்சிகள் வந்துட்டு செய்தால் வந்துட்டு நீங்கள் அந்த காமத்தை வந்துட்டு அந்த விந்து நிலையை வந்துட்டு மேலுக்கு ஏற்றிடலாம், விந்து வந்துட்டு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு என்ன பண்ணு, ஒரு நம்ம சித்தர்களுடைய பழைய நூல் ஆத்ம ரக்ஷாமிர்தனம் சாகிரகம் அப்படின்ற ஒரு நூல், ஒரு பழமையான நூல். அந்த நூலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மதுமேகம் நீரழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய 45 விதமாக ஒரு சிறுநீரில் உடலிலிருந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா சிறுநீரில் நமக்கு வந்து 45 விதமாக விந்து வெளியேறுகிறது. பால் போல், வெண்ணெய் போல், இது போல் வந்துட்டு எது அப்புறம் எப்படி வந்துட்டு நீங்கள் போயிட்டு விந்து வந்து அடக்கி நம்ம வந்துட்டு பயிற்சி பண்ண முடியும்? காமத்தை நீங்கள் இப்போது காமத்தை அடக்கினால் கண்டிப்பாக மனநோய் ஏற்படும். இதை எந்த மருத்துவர்கள்கிட்ட வேணாலும் நீங்கள் வந்துட்டு கேட்டுக்கொள்ளலாம். ஏன்னா நம்ம திருக்குறளில் வந்துட்டு சொல்லியிருக்கிறது என்னென்னா, மிகையினும் குறையினும் நோய் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதனால் நம்ம உடம்பு வந்துட்டு கெட்டு போச்சுன்னா அதை வந்துட்டு சரி செய்து கொள்ளலாம். மனம் வந்துட்டு எங்கே வந்துட்டு கெட்டு போச்சுன்னா அதுக்கு வந்துட்டு சரி பண்ண முடியாது. எண்ணம் எங்கு வந்துட்டு தோன்றாமலுக்கோ அங்கே வந்து இதயம், எண்ணம் எங்கு ஓய்ந்து போயிருக்கிறதோ அங்கே வந்துட்டு இறைவன் தோன்றுவார் அப்படின்னு வந்துட்டு ரமண மகரிஷி வந்துட்டு சொல்கிறாரு வந்துட்டு பார்த்திங்கன்னா. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு காமத்தில் வந்துட்டு நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் சக்தி வந்துட்டு விரயமாகும் அப்படிங்கிறது உண்மைதான். ஒரு கலவையில் அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இல்லற இன்பத்தில் ஈடுபடும் போது அடுத்த நாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா உடல் அசதி, உடல் சோர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம உடல் ரீதியாக வந்துட்டு ஏற்படக்கூடிய விஷயம் உண்மைதான். அதுதான் வந்துட்டு சொல்கிறாங்க. அது காமத்தில் ஈடுபட்டால் சக்தி விரயமாகும் என்பது உண்மை. ஆனால் காமத்தில் ஈடுபடாமல் இருந்தால் சக்தி வந்துட்டு சேகாரம் ஆகும் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. சேகாரம் ஆவது என்பது உண்மை கிடையாது ஒருபோதுமே வந்துட்டு. இதில் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் அடக்கிடலாம், எல்லாமே வந்துட்டு செய்திடலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அது வந்துட்டு எந்த ஒரு விஷயம் முடியாது. நீங்கள் இப்போ கூட நீங்கள் வந்துட்டு எந்த மருத்துவர், மனநல மருத்துவராகட்டும், எந்த ஒரு மருத்துவர்களாகட்டும், இல்லை மருத்துவம் பயிலக்கூடிய சித்த மருத்துவர்களாகட்டும், எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கேட்டு பார்க்கலாம். வந்துட்டு எல்லா ஹோமியோபதி மருத்துவத்தில் எல்லாமே வந்து இல்லை காமத்தை வந்து அடக்குறதுக்கு ஏதாவது மருந்துகள் வந்துட்டு அப்படின்ற ஒரு விஷயமும் இல்லை. அதுக்காக தான் தியான நுட்பத்தை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பாடி வந்துட்டு உடல் கூறு தத்துவத்தின்படி உடம்பு வந்துட்டு ஒருபோதுமே வந்துட்டு தவறே வந்துட்டு செய்யாதான். தனக்கு உண்டானதை வந்துட்டு எப்பயுமே வெளியேற்றாது. தனக்கு உண்டான ஒன்றை வந்துட்டு வெளியே ஏற்றாது. அதே மாதிரி தனக்கு அந்நியமானதை ஒன்றை வந்துட்டு உள்ளே வச்சுக்காது. அப்படிங்கிறப்போ வந்துட்டு நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு வெளியில் வந்துட்டு காமம் அப்படின்னா சக்தியை வந்துட்டு வெளியில் தள்ளாது. சரி, இது எப்படி வந்துட்டு பார்த்துக்கலாம்னா, ஜெர்மனில் வந்துட்டு ஒரு விஷயம், ஒரு அண்மையில் வந்துட்டு ஒரு ஆர்டிக்கலில் ஒரு விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து துப்பாக்கியில் வந்துட்டு ஒரு அவரை வந்துட்டு சுட்டதாகவும், அந்த குண்டு வந்துட்டு போயிட்டு நமக்கு அவருக்கு மண்டையில் வந்துட்டு ஒரு பகுதியில் வந்துட்டு பூந்து கொண்டதாகவும், அந்த பூந்துட்ட போது அதுக்கு மருத்துவ ஆராய்ச்சிப்படி மருத்துவ வல்லுநர்கள்லாம் வச்சுட்டு அதை வந்துட்டு எடுக்க முடியாது, அது அப்படியே இருக்கட்டும், நமக்கு வந்துட்டு நம்ம உடலில் வந்துட்டு அந்த உடலில் இருக்கட்டும், அது இருக்கிறப்போ அவர் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு வந்துட்டு சொல்லி விட்டுட்டாங்க. அது அப்படியே இருந்து ஒரு 7 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த இதுலேருந்து அப்படியே கிழிச்சிட்டு வந்துட்டு வெளியில் வந்துடுச்சாம். அந்த இது 7 ஆண்டுகள் பிறகு இந்த முட்டியிலேருந்து அப்படியே அந்த புல்லட், அந்த குண்டுன்னு சொல்லக்கூடிய இது வந்துட்டு அப்படியே வெளியில் வந்திருந்தது அப்படின்னு வந்துட்டு சொல்லி ஆர்டிக்கல்லாம் வந்துட்டு துணுக்குகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் ஓஷோ பகவானை வந்துட்டு ஓஷோவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் எவ்வளோ அழகாக வந்துட்டு சொல்லி வந்துட்டு கொடுக்காரு. நீங்கள் காமத்திலிருந்து கடவுளுக்கு அப்படின்ற புத்தகத்தை எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 125வது பக்கத்தில் வந்து சொல்லியிருப்பார் பகவான் ஓஷோவில். அப்படியே அந்த ஆங்கிலத்தில் ஹிந்தியில் அப்படியே வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, மொழிபெயர்ப்பு வந்துட்டு செய்திருப்பாங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா. அவர் வந்து இன்றைக்கி தவறாக வந்துட்டு சொல்லிட்டாங்க. சும்மா போகிறது ஏதோ ஒன்று அங்கே கிட்டேயே போய் பார்க்குறதில்ல, ஏதோ வந்து கேட்டது அப்படியே வந்துட்டு பரவி காம சாமியார், அவர் ஒரு செக்ஸு சாமியார் அப்படின்ற ஒரு விதத்தை வந்து தப்பான ஒரு நோக்கத்தையும் தப்பான கருத்துக்களையும் வந்துட்டு சொல்லியிருக்கக்கூடிய அவர் சொல்கிறாரு, என்னுடைய சன்னியாசிகள் கூட என்னை வந்து சரியாக புரிஞ்சிக்கல அப்படின்னு தான் வந்துட்டு சொல்கிறாரு. ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த தயவு செய்து நீங்கள் வந்துட்டு அந்த புத்தகத்தையாவது அவருடைய அந்த ஒளி நாடாவில் இசைக்கக்கூடிய அந்த ஹிந்திலேயோ அந்த ஆங்கிலத்திலேயோ நீங்கள் வந்துட்டு கேட்டிங்கன்னா அவர் வந்துட்டு ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னை போன்று காமத்திற்கு எதிரானவன் ஒருவன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த நூலில் வந்துட்டு எடுத்து பார்த்தீங்கனாலுமே வந்துட்டு அவர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, நான் காமத்திலிருந்து எப்படி விடுதலை அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு போதிச்சிருக்கேன். காமத்தை அனுபவி அப்படின்னு நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லவே இல்லை. உங்கள் காமத்தை வந்துட்டு வெளியே தேடினா, உங்களுடைய சந்தோஷத்தை வெளியில் தேடினீங்கன்னா தான் அதுதான் காமம். அது உங்களுக்குள்ளே நடைபெறணும், அது உள்ளார நடைபெறக்கூடியது தான் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு பகவான். சரி, அப்படி இருக்கும்போது ஓஷோ கிட்ட போயிட்டு ஒருத்தர் வந்துட்டு சொல்கிறார், எப்பா நீங்கள் ஓஷோ கிட்ட ஒருத்தர் போயிட்டு, ஆமாம் உங்களுக்கு கல்யாணம் ஆகல, நீங்கள் வந்துட்டு பெண் சுகத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு என்னன்னே தெரியாது, எதையாவது ஒன்று அனுபவிச்சிருந்தா தானே வந்துட்டு பேச முடியும். நீ எந்த ஒரு இதுவுமே அனுபவிக்காம தான் நீ பாட்டு காமத்தை கடக்கலாம் கடக்கலாம் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இது எப்படி சாத்தியமாகுமா? உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா? என்ன நீங்கள் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி வந்துட்டு இதுங்க முடியும் அப்படின்னு சொல்லப்போ பகவான் வந்துட்டு சிரிச்சிட்டே சொன்னாராம். அதாவது வந்து நீ எப்பயாவது ஒரு தடவை தான் காமத்தில் வந்துட்டு ஈடுபட்டு அந்த சுகத்தை நீ அனுபவித்துவ, ஆனால் நான் 24 மணி நேரமும் அந்த சுகத்தை அனுபவித்து கொண்டிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல. அதுதான் நமக்குள்ளேயே நடைபெறுவது தான் அந்த காம இன்பம், அதுதான் பேரின்பம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு புனிதன் அப்படின்றவன் பாலுணர்வு அற்று தான் வந்துட்டு இருப்பாங்க. அதாவது அன்பால் மட்டும்தான் காமத்தை வந்துட்டு கடக்க முடியும், அன்பால் மட்டுமே காமத்தை வந்துட்டு கடக்க முடியும். அதாவது காமம் இருக்கும் வரை நீ வந்துட்டு பக்குவப்படலை அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. அதாவது அன்பால் மட்டும்தான் காமத்திலிருந்து பூரணமான விடுதலை அடைய முடியும். அப்போ அன்பு வர வேணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா தியானத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அன்பு அதில் நாத பிரம்மம் 2 2 அப்படின்னு சொல்லிலாம் வந்துட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பரிமாற்றங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உட்காந்து கணவன் மனைவியாக இப்போ கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அப்படிலாம் இருக்காங்க. இன்றைக்கி விவாகரத்து கூடிய கணவன் மனைவிலாம் இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிபாரிசு செய்யக்கூடிய தியான முறைகள் என்ன அப்படின்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா நாத பிரம்மம், நாத பிரம்மம் 2 2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதாவது அருகில் அருகில் உட்கார வச்சுட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பேரையும் வந்துட்டு பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சு அந்த தியான முறைகளை வந்துட்டு பரிமாறி கொள்ளும் போது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அன்பு, இந்த அநாதக சக்கரமும் அந்த பெண்ணினுடைய அநாதக சக்கரம் அப்படி பீறிட்டு அப்படி ஒரு அன்பு மலரும் பாருங்க. அந்த அந்த கணம் அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள பிரிக்கவே முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடியது தான் அந்த நாத பிரம்மம் 2 2 அப்படின்னு வந்துட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா. இன்னும் வந்துட்டு அவர் நிறைய விஷயங்கள் வந்துட்டு அதுதான் என்னை வந்துட்டு என்னுடைய சன்னியாசிகளும் மற்றவர்களுமே வந்துட்டு சரியாக வந்துட்டு புரிந்து கொள்ளவில்லை, என்னை போல வந்துட்டு காமத்துக்கு எதிரானவர்கள் இந்த உலகத்தில் ஒருவருமே வந்துட்டு கிடையாது. ஆனால் இங்கே எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க, ஒரு காம சாமியார், செக்ஸ் சாமியார், ஓசோ அப்படின்னாலே இன்றைக்கி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பயம். இன்றைக்கி கம்யூனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ரோப் அப்படின்ற ஒரு காமத்தை வந்துட்டு ஈர்க்கப்படாத ஒரு விஷயத்த அந்த மெரூன் கலரில் ஒரு ரோப் வந்துட்டு அந்த உடையை வடிவமைச்சு அந்த உடையை எல்லாமே கொடுத்ததே வந்துட்டு காமம் அப்படின்னு ஒருத்தன் உங்க அங்கே ஆண் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க, கம்யூனில் வந்துட்டு இருக்காங்க, ஒரு ரிசார்ட்டில் வந்துட்டு போகிறாங்க, தியானத்துக்காக போகிறாங்க. அந்த ரோப்பு கம்பல்சரி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே அணிஞ்சிருக்கணும். அணிஞ்சிருக்கும் போது தான் இன்றைக்கி அலோவ் பண்ணுவாங்க. அவ்வளோ பாதுகாப்பு வந்துட்டு கொடுத்துருந்தாரு அந்த ரோப் வந்துட்டு. அந்த அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மெரூன் கலர் அப்படிங்கிறது வந்து காமத்தை வந்துட்டு தூண்ட செய்யாத ஒரு உடையாகவே அவர் வந்துட்டு வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி அந்த மாலை, அவருடைய மாலை, அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய அந்த மாலையை நீங்கள் வந்துட்டு போட்டு அனுபவித்து பார்க்கும்போது தெரியும் அவனுக்குள்ள அந்த தியானம் எண்ணம், தியானமாகவும் அன்பாகவும் இருக்கக்கூடிய. ஏன்னா அந்த மாலையே வந்துட்டு போட்டிருக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அன்பை பீறிடக்கூடிய அந்த ஓஷோவுடைய ஃபோட்டோ இருக்கிறது பாருங்க, நெஞ்சு குழியில் இருக்குது பார்த்தீங்கன்னா அநாத சக்கரம், அந்த சக்கரத்தில் தான் போய் மோதிக்கிட்டே இருக்கும். வந்துட்டு அன்பு அப்படி வெளியில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். பார்க்கும் பெண்கள் எல்லாமே வந்துட்டு பராசக்தியாக தான் நமக்கு வந்துட்டு தோணும். அன்னையாகவும் சகோதரியாக தான் வந்துட்டு தெரியும். உன்னுடைய மனைவி மட்டும்தான் உனக்கு வந்துட்டு மனைவியாக தோன்றுவாளே தவிர மற்றவர்களை எல்லாம் உனக்கு சகோதரியாகவும் உன்னுடைய பிள்ளையாகவும் தாயாகவும் தான் வந்துட்டு தெரிவாங்க. அதுதான் ஓஷோட தியானத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கி என்னதான் நீங்கள் வந்துட்டு நாளைக்கு விவாகரத்து அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையில் இருக்கிறவங்களை கூட நீங்கள் எடுத்து வந்து ஒரு வாரம் நீங்கள் வந்துட்டு வாய்தா வாங்கிட்டு வந்துட்டு உட்கார வச்சு அவங்கள வந்துட்டு இந்த நாதபிரம்மம் ரெண்டுங்கிறத நீங்கள் கொடுத்து, நாதபிரம்மத்தை நீங்கள் வந்துட்டு கொடுத்து, இல்லை நோ மைண்ட் தெரப்பி இந்த மாதிரிலாம் விஷயங்களெல்லாம் வந்துட்டு நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு வந்துட்டு பீறிட்டு வெளியில் வந்துட்டு வரும். அவங்கள அதுக்கு பிறகு வந்துட்டு பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறதான் அந்த விஷயம். அதாவது அவர் வந்துட்டு பகவான் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு, ஒரு கவிதை வடிவில் வந்து சொல்கிறார், ஒரு பெண்ணோடு அன்பை நீ பகிர்ந்து கொண்டால் கோகினூர் வைரத்திற்கு சமம். அதாவது ஒரு பெண்ணோடு அன்பை நீங்கள் பகிர்ந்து கொண்டால் கோகினூர் வைரத்திற்கு சமம். ஒரு ஆண் தன் காதலியோடு அன்பை பகிர்வது வந்து சிற்றோடைக்கு சமம். சிற்றோடைனா சின்ன ஓடையில் அப்படி தண்ணி அடிச்சுட்டு போகிறோமோ அதான் காதலியோடு வந்துட்டு அன்பை வந்துட்டு பகிர்ந்து கொள்ளும்போது வந்து அது சிற்றோடைக்கு சமம். ஒரு குரு தன் சீடனோடு அன்பை பகிர்வது தான் ஃபால்ஸ் நயாகரா நதிக்கு சமம் அப்படின்னு சொல்கிறார். அந்த குருவோடு ஒரு சீடன் அன்பால் மட்டும்தான் அந்த குருவோடு அந்த சீடன் வந்துட்டு அப்படி வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஞானம் அப்படியே அடிச்சுட்டு வந்துட்டு போயிடும். அந்த ஃபால்ஸில் எப்படி அடிச்சுட்டு போனால் எப்படி இருக்குமோ அதுதான் அன்பினால் மட்டுமே காமத்தை நீங்கள் வந்துட்டு வெல்ல முடியும் அப்படின்னு. உங்களுடைய சந்தோஷத்திற்காகவும் மகிழ்ச்சியாகவும் பிறரை சார்ந்திருப்பது தான் காமம். அவ்வளோ அழகாக பாலுணர்வு அப்படின்ற வார்த்தையை கூட பயன்படுத்தாமல் இவ்வளோ தெள்ள தெளிவாக இன்னும் எத்தனை காலம் ஆண்டுகளானாலும் அந்த குரல் வந்துட்டு ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த ஓஷோ உங்களின் இருதயத்தை வந்துட்டு அப்படி அப்படி குத்தும், அப்படி டச் பண்ணிட்டு அப்படி அப்படி போகும். அந்த விஷயங்கள் அப்படி ஆழமாக வந்துட்டு பதியக்கூடிய விஷயமாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் இதில் வந்துட்டு புரியலைன்னா நீங்கள் அந்த காமத்திலிருந்து அதை வந்துட்டு மிக பொறுமையாக வந்துட்டு படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான். இன்றைக்கி நீங்கள் கண்ணதாசன் பதிப்பகம் அந்த மாதிரி நூல்களை வந்துட்டு இருக்கும், நீங்கள் வாங்கி மிக பொறுமையாக வந்துட்டு படிங்க. கண்டிப்பாக கணவன் மனைவி குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் நிலவி இங்கே வந்துட்டு அன்பு மலரும்.